ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். முறுக்கு நான் ரெடிமேட் முறுக்கு மாவு இருந்துச்சு, அதை தான் பண்ண போகிறேன். வெண்ணெயை ஃபஸ்ட்டு உருக்கி வச்சுக்கலாம். வெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். டால்டா வேண்டாம், நெஞ்சு கறிக்கும்பாங்க, வயசானவங்க சாப்பிட முடியாது. வெண்ணெய் இல்லைன்னா வந்து நெய் அதை போட்டு பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து ரெடிமேட் முறுக்கு மாவில் நமக்கு வந்து எல்லோ இல்லைன்னா உப்பு எல்லாமே சேர்த்துருப்பாங்க, ஓமோ எதுனாலும் சேர்த்துருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து அப்படியே ரெடிமேடாக பிசைகிறது மட்டும்தான் வேலை. பதம் மட்டும் கரெக்டாக பிசைஞ்சால் போதும். ஓரளவுக்கு பிசைஞ்சிட்டு நம்ம உருக்கி வச்சுருக்கிற வெண்ணெய் சேர்த்து திருப்பி பிசைஞ்சிக்கலாம். முறுக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா சுற்றுற அளவுக்கு பதம் இருக்கும், நான் காட்டுறேன். அந்த மாதிரி பிசையணும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிங்கன்னா நம்மளால் புளிய முடியாது, கையெல்லாம் வலிக்கும். ரொம்ப நெகழ்த்தியாக பிசைஞ்சிங்கனாலும் முறுக்கு உடஞ்சி போயிடும். இந்த பாருங்கள், இப்படி மாதிரி கை சுற்றி முறுக்கு சுற்றுற அளவும் போது பிய்யாமல் வரணும். இதுதான் வந்து பதம். உங்களுக்கு இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா இருக்கணும். அப்படி இருக்கிற பதத்தில் பிசைஞ்சிட்டு இப்போ நான் மூணு கண் உள்ள சில்லு எடுத்திருக்கேன். ஸ்டோர் பண்ணி முறுக்கு புளிய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் டேரெக்டாக எண்ணெயிலேயே புளிஞ்சிடலாம், நமக்கு வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக எண்ணெயிலேயே புளிஞ்சிட்டு இருந்தேன், எடுத்து போட வேண்டாம் அப்படின்னு. ஆனால் ஒரு ரெண்டு தடவை புளிஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ரொம்ப சூடானோடனே நம்ம வந்து எண்ணெய்க்கு மேலே கை வச்சு புளிய முடியல. சூடு ஜாஸ்தியாக இருந்ததுனால ஒரு கவரில் எண்ணெய் தடவிட்டு அதில் புளிஞ்சு புளிஞ்சு எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அது கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. நம்ம வெந்துறதுக்குள்ளேயும் ஒரு நாலு முறுக்கு புளிஞ்சு வச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்தது. ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வெளியில் வாங்குகிறோம், எண்ணெய் வந்து நல்ல எண்ணெயாக நமக்கு தெரியல அப்படிங்கிறது இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா ஸ்கூலுக்கு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடலாம். Thank you, bye.